Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
Hello வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இப்பொழுது எஸ் vlog. So இப்போ இன்றைக்கி என்னடா ஒரு ஒரு சமையலோட வாராளின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பொன் நிறத்தில் வந்துட்டுது. பொன் நிறத்தில் நல்ல கலராக இருக்குது, உண்மையாகவே நல்லா இருக்குது. அது இது எல்லாமே வேறு லெவல், உண்மைக்குமே செம்மையாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்க. இது வந்து உண்மைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் நான் வீடியோ எடுக்கிறேன். ஹலோ வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இப்பொழுது எஸ் vlog. So இப்போ இன்றைக்கி என்னடா ஒரு ஒரு சமையலோட வாராளின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறது வந்து எல்லாருக்கும் தெரியாது Couscous என்னது. ஸோ Couscous எப்படி இருக்குது? ஸோ மிக்ரோவில் எல்லா இடத்துலையுமே, சுவிஸில் இருக்கிறவங்க எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஐரோப்பாவிலே நான் நினைக்கிறேன் நான் இருக்குது. ஸ்ரீலங்காவில் இந்தியாவில் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Couscous தான் செய்ய போகிறோம். Couscous வந்து என்னென்னா உப்புமா செய்கிற மாதிரி தான் Couscous. ஆனால் அதே தான் அதே தான் ஆனால் இதுதான் குஸ்குஸ்க்குன்னு பேர். ஸோ உப்புமாவுக்கு வந்து இது நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் அது செய்யலை, ஆனால் இன்றைக்கி Couscous தான் செய்ய போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போக முன்னும் புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி அண்ட் அந்த பெல் பட்டன் அமுத்தினா அமுத்தினா தான் நாங்கள் போடுற வீடியோ வரும். ஓகே ஓகே வாங்க போகலாம். இப்போ பாருங்கள், நான் அது கேட்ட Couscous கேட்ட சாமான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து கேரட் எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு ரெண்டு கேரட்டு காணும். ரெண்டு கேரட்டு, லீஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், அடுத்தது இது கத்திரிக்காயும், அடுத்து உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கேன். ஏனெண்டா கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். பொரிச்சு எடுத்துட்டு சைடில் வைக்க போகிறேன். இது வந்து கடுகு கடுகு எடுத்துருக்கிறேன். அடுத்தது பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறேன். வாங்க அடுத்தது நாங்கள் சட்டி இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் சட்டி வச்சுட்டேன். ஸோ சட்டி கொதிச்சா பிறகு அதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சட்டி கொதிச்சுட்டு எண்ணெய் இப்போ ஊற்றுவோம். ஸோ அது அதுக்கு அளவாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகும் வரையும் பார்ப்போம். இன்னும் எண்ணெய் கொதிக்கலாம். ஆனால் இது நான் ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, இது வந்து உண்மையாகவே இந்த ரெசிபி வந்து என்னென்னா, வீட்டை சோம்பேறியாக படுத்திருக்கிறவங்க, இப்போ வீட்டை என்ன சொல்கிறது, ஐயோ எனக்கு என்ன சமைக்கிறேன்னே தெரியாமல் இருக்குது அப்படி இப்படின்னு இருக்குது. இது நார்மலாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் குக் தானே, இது ஈஸியில் முடிஞ்சிடும். ஸோ பஞ்சு பார்க்காம இதை சமைச்சு சாப்பிட்லாம். நல்லா உண்மையாக டேஸ்டான நல்ல ஒரு ரெசிபி தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸோ வாங்க பார்ப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். ஸோ இப்போ சட்டி கொதிச்சுட்டு இப்போ இதுக்கு கடுகு போடலாம். தண்ணி ஏன் கொதிக்க வச்சுருக்கேன் நான் வந்து நான் Couscous அதுக்குள்ளே தண்ணி விட்டு போடுறது தான். ஸோ அஞ்சு நிமிஷம் ஊற போடணுமா. இப்போ கடுகு பாருங்கள், இப்போ தடிச்சு கொண்ட ரேட்டில் இப்போ நாங்கள் வெந்தயம் போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பெருஞ்சீரகத்தை போடுவோம்.
ஸோ அதுக்கு அளவாக நீங்கள் போடுங்க. எனக்கு அளவாக நான் போட்டுக்கோ. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பேருக்கு செய்ய போகிறீங்களோ அவ்வளோ பேருக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பெருஞ்சீரகம் வந்து கலந்துட்டு இப்போ நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். மிளகாயும் போடுவோம். இப்போ பாருங்கள் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் வந்து வெந்து வந்துட்டு இப்போ நான் இதுக்குள்ளே வந்து என்ன செய்ய போகிறேன்னா வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் பொரிச்சு தான் நான் போடுறதுன்னா. ஆனால் இதுக்குள்ளே கூட எண்ணெய் விட்டவையா நான் இப்போ உருளைக்கிழங்கு மட்டும் இதுக்குள்ளே போட போகிறேன். ஏன்னா இப்போ கூட எண்ணெய் உங்களுக்கு ஏற்ற எண்ணெய் விட்டுனீங்கன்னா அது வதங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா Couscous க்கு வந்து உண்மையாக வந்து எண்ணெய் கொஞ்சம் வதங்கிக்குள்ளே வந்து நார்மலாக விட்டுட்டு கொஞ்சம் விட்டுட்டு நீங்கள் அதை எல்லாத்தையும் வதக்கினீங்கன்னா ஓகே. இதுக்குள்ளே நான் கூட எண்ணெய் விட்டவையாக தான் நான் இப்போ இதை போடுறேன். இப்போ இது பொரிஞ்சு வரட்டுக்கும் பாவம் பொரிஞ்சு வந்த அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் செய்கிறது உண்மைக்குமே பிள்ளை தான். ஏண்டா இதை இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு போட்டது வந்து நாங்கள் அது பொரிய வச்சு தான் போட்டிருக்கணும். பட் இப்போ ஓகே இதுக்குள்ளே போட்டுட்டேனேன்ட்டு இந்த வெங்காயம் வந்து கருகுது விலங்குதான். பட் பரவாயில்ல, பொரிஞ்சு வர எல்லாத்தையும் போட ஓகே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு Couscous. ஓகே, என்ன தெரியும் எல்லாம் வதங்கி வந்துட்டு ஸோ பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் கரெக்ட் இதுக்குள்ளே போட்டிருக்கேன். இப்போ என்ன ஏன் லிஸ்ட்டு போடுங்கன்னா லிஸ்ட்டு வந்து ஒரு அந்த வகை வந்து வேலைக்கும் போட்டோன்னா வதங்கிடும். அப்போ அது வந்து அந்த அதுக்கு வடிவு இருக்காது, அடுத்தது நல்லா இருக்காது, எல்லாமே குழைஞ்சிடும். ஸோ அதால் கரெக்டாக இதுனா பிறகு தான் அது போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எல்லாமே பொரிஞ்சு வதஞ்சி வந்துட்டுது. இதுக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் இந்த லீஸ்ட்டை போடுவோம். ரெண்டாவது நான் சொல்கிறது வந்து என்னென்னா கருவேப்பிலை போடணும். அடுத்தது கொஞ்சம் செத்த மிளகாய் இருந்தால் நீங்கள் ரெண்டு மூணு செத்த மிளகாய் அதுக்கு பொரிக்கிறதுக்கு முன்னும் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் உண்மைக்குமே பிச்சு போட்டிங்கன்னா. ஸோ இதெல்லாம் வெளிநாட்டில் தட்டுப்பாடுனவையாக நான் கருவேப்பிலை போடல, மற்றபடி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கொஞ்சம் மஞ்சளும் போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு பெப்பரும் போட போகிறேன். இப்போ நீங்கள் மஞ்சள் போட்டு எல்லாம் போட்டு தானே பிறகு இப்போ அந்த மஞ்சள் வாசம் போகிறதுக்கு கொஞ்சத்துக்கு அடுப்பில் வச்சு வதக்குறீங்க. வதக்கினீங்கன்னா பாருங்கள் நான் சொன்ன மாதிரி இப்போ எல்லாம் எண்ணெயும் காணும். அடுத்தது இது அந்த உருளைக்கிழங்கு வந்து அவிஞ்ச மாதிரி எல்லாம். ஆனால் கத்திரிக்காயை பொரிச்சு தான் எடுக்க போகிறேன். ஏன்னா கத்திரிக்காய் நீங்கள் அதுக்குள்ளே போட்டு தந்தீங்கன்னா குளிஞ்சிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வதங்கி வந்துட்டு இப்போ நான் இதுக்குள்ளே கொஞ்சம் கட்டைத்தூள் போடுறேன். கட்டைத்தூள் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஸோ உரைப்பு சாப்பிட்றவங்க கட்டைத்தூள் போட்டு கொடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பொன் நிறத்தில் வந்துட்டு, பொன் நிறத்தில் நல்ல கலராக இருக்குது. உண்மையாகவே நல்லா இருக்குது. நீங்கள் நான் வந்து Couscous போட்டிருக்கேன். நான் Couscous வந்து இப்போ நான் அஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். எங்களுக்கு அளவாக வந்து நான் Couscous எடுத்து நான் ஸோ அதே அது வந்து இந்த மீட்டிங் கலரில் வந்து நான் ரெண்டு நேரம் போட்டேன். ஒரு ஒரு சுண்டும் இது காலம் போட்டு நான் அதுக்கு வந்து நான் அதுக்கிட்ட தண்ணி ஃபுல்லாக விட்டேன்னா விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் விட்டேன். செத்த நீங்கள் இது கட்டத்தூள் போட்டிங்கன்னா என்ன செய்வீங்கன்னா பிள்ளைகளை பக்கத்தில் வைக்காமல் சமைங்க. ஏன்னா இருமுது, எனக்கே இருமுது. ஸோ உப்புவெல்லாம் வந்து கணக்காக பணக்காக பார்த்துட்டு இதனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதெல்லாம் பொரிச்சதெல்லாம் வந்து இதுக்குள்ளேயே கொட்டினான். கொட்டி போட்டு இப்போ நான் அதே சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றி இந்த கத்திரிக்காயை பொரிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொரியுது. ஸோ நான் இப்போ பாருங்கள் எல்லாம் பொரிஞ்சு வந்து ஒன்று நிற்கிது. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கத்திரிக்காய் வந்து உப்பு போட்டு ஊற வச்சு போட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா அது வேலைக்கு பொரிஞ்சிடும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நேரம் எடுக்குது. ஆனால் இஞ்சால பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு பாருங்கடா, அந்த நல்ல மஞ்சள் கலருக்கு நல்லா உண்மையாகவே பார்க்க நல்லா இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது உண்மையாக பார்க்க. நான் ட்ரை பண்ணி பார்க்கல, எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே செய்கிறேன். ஸோ எதுவும் தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. ரெண்டாவது வந்து ரெண்டாவது வந்து என்னென்னா நீங்கள் எல்லாம் வேறு வேறு சா இது இது போடுவீங்க, பொருட்கள் போடுவீங்க. நான் வந்து என்னட்ட இருந்த சாமானை வச்சு நான் செஞ்சு விட்டேன். இருந்த பொருட்களில் நான் செஞ்சேன். உண்மையாக நல்லா இருக்குது. இப்போ நான் கிண்டுற மாதிரி நீங்கள் Couscous போட்டு போட்டு கிண்டாதீங்க, ஏன்னா குழஞ்சிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அங்கால வந்து பொரிஞ்சு ஒன்றிக்குது. இங்கே நான் மூன்று முட்டை எடுத்துருக்கிறேன். அதுவும் அடித்து ஊற்ற போகிறேன். முட்டை போட்டாலும் நல்லா இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னா இந்த முட்டையை நல்லா போட்டு போட்டு அட்டிக்கணும். நல்லா அட்டிக்கணும் இந்த முட்டையை எல்லாத்தையும் மிக்ஸ் ஆக்கி போட்டு இப்போ பாருங்கள் இது பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் எடுக்க போகிறேன். இது இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கு எடுத்த கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி போட்டு இப்போ அடித்த முட்டையை வந்து இது பார்த்தீங்கன்னா முட்டையை அடித்து ஊற்றிட்டேன். அதை இப்போ நல்லா வறுக்க போகிறேன்.
நல்லா வறுக்கணும். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக குழைச்சி போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ இது தான் நான் செஞ்சேன் Couscous. இப்போ நல்லா நல்லா வந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா உண்மைக்குமே நல்லா இருக்குது. உப்பு அது இதெல்லாமே வேறு லெவல், உண்மைக்குமே செம்மையாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்க. இது வந்து உண்மைக்கும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான். நான் வீடியோ எடுக்கிறனாவே எனக்கு ஒரு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஆனால் நார்மலாக சொல்லப்போனால் அஞ்சு பத்து நிமிஷத்துல உங்களுக்கும் செஞ்சிடலாம். ஓகே, பாய் பாய், டாட்டா. உங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அடுத்த வீடியோவுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி வந்தீங்கன்னா தான் அடுத்த வீடியோ நான் போடுவேன். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னென்ன சாப்பாடு செஞ்சு போடணுமென்ட்டு நான் அந்த சாப்பாடை உங்களுக்கு செஞ்சு போடுறேன். Okay, bye bye.